இல்ல nodeId. ஏக்க இன்னைக்கு ಬಂದில்லวะ? ஏன்னா எனக்கு ಗೊತ್ತಿಲ್ಲ பிங்கி. ஏக்கே? வரப்போடா ஆளிகே. இவத்தை என்ன மேடையன ಗೊತ್ತானே? ஏக்கே என்ன மேடையன? கௌரி ಬೆಳಗ್ಗೆ அங்கடிக்கே होके நந்தே ஹோ갸லா மேகி பேக்கெட் தரக்க. இவ யாரே பட்டிகனா நோட்ஸ் திஸ்கோந்தே நந்தே ஹேளி. ஆமா ನೋಡಿದ್ರೆ கௌரி ஜிட்டி மாட்டார் கொண்டே. 2 ದೊಡ್ಡ ದೊಡ್ಡ பாம்ப் பிட் பிட்டானந்தே.

ಏನ ಅಸೈ ಮಾಡ್ಕೊಂಡಿಲೇ ಸೂರ್ಯ ತೂತು ತೂತು ಗೌರಿ ಮುಂದೆ ಚೀ ಚಿ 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 ತೂ ತೂ ತೂತು ತೂ ಚೇ ಚಿ ಚೇ ಚಿ ಛೆ ಸೂರ್ಯ ಯಾಕಲೇ ಅವ ಎರಡು ಬಾಂಬ್ ಮನೆ ಬಿಟ್ಟು ಹೋಗ್ಬೇಕಾಗಿತ್ತಿಲ್ಲ ಲೇ ಗೌರಿ ಕಡೆ ಏನು ಲೇ ತೂ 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 ಗೌರಿ ಜಗ್ಗಿ ಬೇದೆ ಅಂತ ಹೇ ಬೇಯ್ಸ್ಕೊಂಡೆ ಲೇ ಆಡ್ಕೊರಿ ಆಡ್ಕೊ ರೀ ಹಾಂ ಇನ್ನೊಂದು ఏల్లపా పా నా బిటిల్పా అది నిన్నంగ గౌరి ముందంత్ర మొదలు బిటిల్లే నమ బిట్రను ఎల్ల దూరం తోగి బిటేవి ఏ సూర్య సల్పు తడదిట్ వాక బరంగిల్లనే బిటిలే అవుదే సోని నామ్మ ఎల్ల కాడ బేళి హాకి అది ఏనా వన్ ಈಗ ಹೋಗ್ಲಿ ಬಿಡ ಬಿಡದು ಬಿಟ್ಟು ಬಿಟ್ಟಿ ಮುಗಿಸ್ಬಿಟ್ಟಿ ಏನ ಇನ್ನು ಮ್ಯಾಗ ಅಂತ ಕೆಲಸ ಮಾಡಬೇಡಪ್ಪ ಏನ ಹುಷಾರ ಇರು ನಮ್ಮ ಅಮ್ಮಗ ಜಗ್ ಎಷ್ಟು ಬೈದು ಬಂದಾನಿ ಇನ್ನೆಮ್ಮೆ ಅಂತ ಕಾಳು ಬ್ಯಾಳಿ ಕೊಡಕ ಹೋಗಬೇಡ ಅಂತ ಹೇಳಿ ಅಯ್ಯ ಅದನ್ನ ಕಾಳು ಬ್ಯಾಳಿ ಇಲ್ಲದ ಊಟ ಕತನ ನಿನ್ನ ಊಟದಾಗ ನೋಡಿ ಮಾಡಿ ಬಿಡು ಅಷ್ಟ ಮಂದಿ ಇಲ್ಲದಾಗ ಬಿಡು ಏನ ಮತ್ತು ತಿಂದು ಬಂದ ಗೌರಿ ಮುಂದೆ ಬಿಟ್ಟಿಗಿಟ್ಟಿಲಿ ಗೌರಿ ನೋಡಬತ್ತ ನಿಂದ ಫ್ರೆಂಡ್ಶಿಪ್ ಆ ಬಿಟ್ಟು ಬಿಡ್ತಾಳ ಲಾಸ್ಟ್ ತನ ಹ್ಮ್ ಯಾವ ನೋಡಿದ್ರು ಗೌರಿ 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 ಅಂತಿದ್ನ ಈ ಗೌರಿ ಮುಂದೆ ಮಾನ ಹರಾಜ್ ಹಾಕೊಂಡು ಕುಂತಾನ ಮುಂಜೆ ಮುಂಜಾನೆ நீட்பா <tweak> <tweak> யாக்க நமக்கு ஏன் இது பரிசர மாலி நமக்கு தடுக்க ஆகந்த ஏன் வாயு மாலி தடுக்க ஆக பரிசர மாலி தடுக்க ஆகல நீங்க தயமாடி குத்துவிடு கெட்டதேட்டி ஆரம்பி அல்ல நான் ஆரோயா தோஸ்தி முந்துவர்சு நான் சுவனி குடது ஆரோக்கிய கடஸ் கொடு ஆமேலே அதன்படி

தடி கேத்தினி அஜ்ஜி யாக்க வந்தி அதா ஊறிந்த நீங்கள் அத்தி வந்தா அதுக்கு கேட்கல டிங்கு மத்த மிங்கி எல்லாரா அந்தி சாலி ஹோர்வா அந்த அதுக்கு இல்லா டிங்குன மிங்கினு நோடங்கி கர்க்கோரே யோ அதுக்கு நோட்ரிப்பா ஹோகுனு ஆம் சோறு எல்லா சோறு கே நம்ம இன்னும் கர்க்க வந்தேனி அதுக்கு ஏன்னு ஹௌதா அத்தி வந்தா ஊறிந்தே ஹன் மம்மன அத்திம கேக்கத்தா டிங்கு இல்லதனா மிஞ்சி எல்லா டிங்கு இல்லதனா மிஞ்சி எல்லா அந்த கேளாக்கா கடுபு கர்ச்சிக்காய் ஆம சக்குலி காராட்கி எல்லாே ஹோலிங்க டிங்கு பட்டனோகி அவன் தந்து விடல சலையா மஸ்தின் தூத்து